வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாஸந்தி அவர்கள் எழுதிய திறக்காத ஜன்னல்கள், அத்தியாயம் 7. தன்னை தயாரித்து கொண்டு சரோஜினி தன் அறையிலேயே அருணாவுக்காக காத்திருந்தாள். மத்தியானம் ஒரு சின்ன தூக்கம் போட்டு காஃபி குடிக்க எழுந்திருக்க போது அருணா வீட்டிற்கு திரும்பியிருந்தாள். முகம் களைத்திருந்தாலும் உற்சாகமாக இருந்தது. அவளை கண்டதும் ஹலோ பாட்டி என்று சிரித்தபடி வந்தாள். எனக்கு அமெரிக்கன் எம்பசியிலே வேலை கிடைச்சிட்டது. ஆ, நல்லது. அப்போ சினிமாவுக்கு போக வேண்டியதுதான். அருணா அவளை அணைத்து கொண்டு சிரித்தாள். நான் மறக்கலை, டிக்கெட்டை வாங்கி வந்துட்டேன். சங்கரம் வரானா? இல்லை, நம்ம ரெண்டு பேரும் தான். அருணா குனிந்து பாட்டியை வினோதமாக பார்த்தாள். ஏன் கேட்குறீங்க பாட்டி? சும்மா தான் கேட்டேன். சின்னவங்க நீங்கள் ரெண்டு பேரும் போகும்போது நான் எதுக்குன்னு. இந்த பாட்டி லேசுப்பட்டவள் இல்லை என்கிற பார்வை அருணா பார்த்த ஒரு நமச்சு சிரிப்பு சிரித்தாள். நாம் ரெண்டு பேரும் பொம்பளைங்க, போகும்போது ஒரு ஆம்பளை எதுக்குன்னு சங்கர் வரலே. கெட்டிக்கார பையன் என்று சரோஜினி சிரித்தாள். நீ போய் கொஞ்சம் இளைப்பாரி டிஃபன் சாப்பிட்டு தயாராகு, நானும் தயாராகிறேன் என்றாள். எனக்கு காஃபி மட்டும் போதும் என்று முருகையனுக்கு குரல் கொடுத்துவிட்டு நாற்காலியை இழுத்து கேட்டுக்கொண்டு அமர்ந்தாள். அம்மா எங்கே பாட்டி என்றாள் மெல்ல. தெரியல, இன்னைக்கு சிநேகிதிங்க வீட்டிலே சீட்டு குலுக்கல் பார்ட்டி போலிருக்கு. அருணா அதில் அலுப்புடன் சூழ் கொட்டினாள். இந்த அம்மாவுக்கு வேறு வேலை இல்லை, சீட்டு கட்டி தான் பணம் சேர்க்கணுமா? இது பிற்போக்கான செயல் மட்டுமில்லை, மகா அபத்தமான உறவுகள் இதெல்லாம். சரோஜினி பதில் சொல்லாமல் காஃபியை அருந்தினாள். ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் வம்பு பேசுகிறதும் இங்கே தான். தன் அந்தஸ்தை பற்றியும் பணத்தை பற்றியும் டமாரம் அடிக்கிறதுக்காகவே பெண்கள் இப்படிப்பட்ட கூட்டம் போடுறாங்க. இன்னைக்கு போக போகிறதுல இருந்தால் முதல்ல நளினி சொல்லிக்கிட்டு இருந்தா, வேலை மேலே போன் வந்தது போல என்றாள் சரோஜினி மெல்ல. ஆ, இன்னைக்கு போக பிடிக்காததுக்கு காரணம் இருக்குல்ல என்றாள் அருணா சலிப்புடன். என் விஷயத்தை பற்றி அங்கே எல்லோரும் கேட்பாங்களோன்னு பயம், கூச்சம். அம்மா பெரிய மனுஷியா இந்த சமூகத்திலே வளைய வராங்களே தவிர மனசு பெருசில்லை. பயமும் கூச்சமும் அதனால் வேஷம் போடுறதும் பிறவி குணங்களாக போயிட்டது. சரோஜினி அவளுடைய கையை ஆதரவுடன் தட்டினாள் மௌனமாக. நம்ம பெண்களை நினச்சா எனக்கே ரொம்ப ஏமாத்தமாக இருக்குது பாட்டி. எல்லோரும் பொதுவாய் பெண்களை பாதிக்கிற பிரச்சனைகளை அறிவுபூர்வமாக பார்க்கறதில்ல, யதார்த்தமாக கவனிக்கிறதில்ல. ஏன் தெரியும் பாட்டி? பாட்டி கனிவாக சிரித்தாள். தெரியாது கண்ணே, பெண்ணுக்கே பெண் மேலே கருணை இல்லை. சரியாக சொன்னீங்க என்று அருணா ஆத்திரத்துடன் தொடர்ந்தாள். என்னால் ரொம்ப பொறுக்க முடியாத பொறுக்க முடியாத போய் தான் புருஷன்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்தேன்னு அம்மாவுடைய சிநேகிதிங்க நினைக்க மாட்டாங்க. என் மேலே தான் கோளாறு இருக்கணும்னு தங்களுக்குள்ளே பேசிப்பாங்க. நம்ம எல்லோரும் ஒட்டுமொத்தமாக, அதாவது பெண் சமூகம் ஒட்டுமொத்தமாக தங்களுக்குள்ளேயே மட்டம் தட்டிக்கிறதையும் அவதூறு சொல்கிறதையும் நிறுத்தி கூட்டு சேர்ந்தாதான் நாம் இன்னத்துக்கே விமோசனம் பாட்டி. இல்லைன்னா விமோசனம் இல்லை. வெறும் ஆண் வர்க்கத்தை சொல்லி குத்தமில்லை. சரோஜினி மென்மையாக சொன்னாள். மற்ற பெண்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை கண்ணு. உனக்குள்ளே எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. நீ எடுத்த முடிவு சரியா தப்பான்னு நீயே குழம்புற மாதிரி இருக்கு எனக்கு என்று. எந்தவித குழப்பமும் எனக்கு இல்லை பாட்டி என்றாள் அருணா தலையை குனிந்தபடி. அப்போ சும்மா பஜார் பட்டுக்காதே, சம்பாதிக்க ஆரம்பித்த பரம் சரியாக போயிடும். நாக்கை வளைச்சி பேசுகிறவங்களுக்கும் மறந்து போகும். போ, எழுந்த முகத்தை கழுவிக்கிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வா. பதிலுக்கு அருணா சிரித்த போது அதில் ஒரு நெருக்கம் தெரிந்தது. சரி, நீங்களும் தயாராகுங்க. சரோஜினி ஒரு மெல்லிய புன்னகையுடன் தன் அறைக்கு சென்றாள். இந்த குழந்தைக்கு அவளுடைய பழைய வாழ்க்கை முழுவதும் மறந்து போகணும் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டாள். மூளைக்கு எப்போவும் வேலை இருக்கிற வேலையில் ஈடுபட்டால் குறை தெரியாது. இல்லைன்னா மூளை வெறும் பிசாசாக தான் போகும். அப்படி பிசாசாக மாறினா அதோட தப்புன்னு சொல்ல மாட்டேன். வேறு வழி இல்லாத நிர்பந்தம்னு நினச்சிக்குவேன். மூளை மறுத்து வெறும் உடம்பு மட்டும் காலையிலே வெந்நீர் அடுப்பு பற்ற வச்சதுலேருந்து பலகாரத்துக்கு தயாராகிறதும் சட்னி அரைக்கிறதும் சமையலுக்கு காய் நறுக்கிறதும் அடுப்படியிலே வேகிறதுமாவே உடம்பு கிடக்கையிலே மறுத்து போன மூளைக்கு வேலை இல்லைனாலும் ஒரு மூலையிலே அது நடப்புகளையெல்லாம் மௌனமாக கணக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மௌன கணக்கெல்லாம் உருவம் எடுத்து பிசாசாக மாறிக்கிட்டு வர்றதையும் யாரும் கவனிக்க மாட்டாங்க. அந்த பிசாசு பொறுக்க முடியாமல் முரண்டு எழுந்தானா புதுசாக அதை முளைச்சாப்போல எல்லாரும் அரண்டு போவாங்க. வெளியில் செல்ல தயாராகி ஜன்னல் அருகில் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்த சரோஜினிக்கு சிரிப்பு வந்தது. அப்பால் சரோசி மௌனமாக தலையை குனிந்து கொண்டு நிற்பது தெரிந்தது. உள்ளே ஜம்புலிங்கம் புதிய மனைவியுடன் குழாவிக் கொண்டிருக்கிறான். அவள் பெயர் ரத்தனம். அந்த பெயரை பிடிக்கவில்லை சரோசிக்கு. ஏதோ நாட்டியக்காரியின் பெயரை போல. பார்க்கவும் அப்படி ஒன்றும் லட்சணத்தோடு சேர்த்து இல்லை. மார்பு மட்டும்தான் முதிர்ந்த தேங்காய்களைப் போல திரண்டு கனமாக தெரிந்தன. இதுதான் ஜம்புலிங்கத்தின் பார்வையில் பட்டிருக்க வேண்டும் என்று சரோசி வெறுப்புடன் நினைத்து கொண்டாள். ரத்தனத்தின் அதிர்ஷ்டம், சம்புலிங்கம் இப்பொழுதெல்லாம் வீட்டிற்கு தாமதமாக வருவதில்லை. சதா சர்வதா வீட்டில் இருக்கும் போத நேரமெல்லாம் அரைக்கதவை தாளிட்டு கொண்டு புதிய மனைவியுடன் கழித்தான். ரத்தினத்துக்கு இதெல்லாம் வேண்டியிருந்த மாதிரி சரோசிக்கு தோன்றிற்று. மறுநாள் சரோசிக்கு ஏற்படும் சோர்வு இவளிடம் இல்லை. இவளும் சரியான கிங்கர வம்சம் என்று சரோசிக்கு படும். ஒரு புள்ளியை பெற்று கொடுத்தாகணும்னு புது மருமகளுக்கு கண்டிஷன் போட்டிருக்கிறேன் என்று சிநேகிதிகளிடம் சொல்லி மாமியார் சிரிப்பாள். சரோசி மௌனமாக தன் வேலையில் ஆழ்ந்திருப்பாள். வம்சத்துக்கு ஒரு வாரிசை பெற்று தர வேண்டிய பொறுப்பு மிகுதியினால் புதிய மருமகளை சமையலறை வேலையில் ஈடுபட வைத்து சோர்ந்து விட வைக்கக்கூடாது என்பதில் அம்மாவும் பிள்ளையும் கவனமாக இருந்தார்கள். வண்டி வண்டியாய் சீர்வரிசை கொண்டு வந்ததும் காரணம் என்று சரோசி கண்டு கொண்டாள். சரோசி பரபரவென்று சமையலறை வேலையில் இருந்தாள். இன்னும் ஒரு முழு தேங்காயை துருவினால்தான் சட்னிக்கு போதுமானதாக இருக்கும். தேங்காய் உடைத்து நிமிர்ந்த போது ஜம்புலிங்கம் வாய்ப்படியில் நிற்பது தெரிந்தது. அவளுக்கு காரணம் புரியாமல் நெஞ்சு படபடத்தது. அவளை நேருக்கு நேர் பார்த்தே வெகு நாட்களாகிவிட்டன. நெத்தனம் வந்ததிலிருந்து அந்த நீல நிற வெல்வெட் மெத்தை ஸ்பரிசம் அவளுக்கு இல்லை. குழந்தைகள் வரிசையாய் படுக்கும் நடுக்கூடத்தில் தரையில் படுக்கை. ஏன் இந்த மாற்றம் என்று குழந்தைகள் கூட கேட்கவில்லை. ஒரு வேடிக்கை. இங்கே நிம்மதியாக இருந்தது. அடித்து போட்டாற்போல் தூக்கம் வந்தது. ஜம்புலிங்கத்தின் வருகைக்கு காத்திருக்க வேண்டிய அவசியமில்லாததால் வேலைக்கு சாப்பிட முடிந்தது. ஆனால் எந்த வகையிலோ ஏமாற்றப்பட்டது போல், அவமானப்படுத்தப்பட்டது போல் மனதின் மூலையில் ஒரு பூதம் ஜனித்தது. ஜம்புலிங்கத்தின் ஜரிகை கரியையும் அதற்கடையில் தெரிந்த கரிய பாதங்களையும் அவள் பார்த்தபடி நின்றாள். நான் வந்து நிற்கிறது தெரியலையா என்று அவன் கர்ஜித்தான். ரத்தினத்துக்கு இடுப்பெல்லாம் நோக்குதாம். விளக்கெண்ணெய் தடவி உருவி விட்டு சூடாக வெந்நீர் விட்டு குளிப்பாட்டி விடு. திகைப்பிலும் அவமானத்திலும் அவள் முகம் சிவந்தது. இங்கே நிறைய வேலை இருக்கு என்று அவள் முணுமுணுத்தாள். குழந்தைங்க பலகாரத்துக்கு வந்துடுவாங்க, மரகதத்தை அனுப்புகிறேன் என்றாள் மென்று விழுங்கியபடி. அவன் மகா கோபத்துடன் முன்னால் நகர்ந்து வந்து அவள் கன்னத்தில் அறைந்தான். வேலைக்காரியை கூப்பிட எனக்கு தெரியாது, உன்னை கூப்பிடக்கூட அவ கூச்சப்படுறா. குளியல் அறையிலே இருக்கா, போ சீக்கிரம், வேலையை கிட கெட்டு போகட்டும். அவள் இன்னமும் தயங்குவதைக் கண்டு தரத்தரவென்று அவளை இழுத்து கொண்டு போனான். குளியல் அறைக்குள் அவளை இழுத்து கதவை நுழைத்து கதவை சாத்தினான். ரத்தினத்துக்கு எந்த கூச்சமும் இருந்ததாக தெரியவில்லை. ஒரு ஸ்டூலில் நிர்வாணமாக அமர்ந்திருந்தாள். அவளுக்கு இடுப்பு பிடிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை என்று புரிந்தது. தனது ஆட்சிமையை எனக்கு உணர்த்தவே இந்த நாடகம் என்று தோன்றிற்று. பகபகவென்று நாபியிலிருந்து ஒரு ஆத்திரம் கிளம்பிற்று. வெந்நீர் அடிப்பில் கனகனவென்று எரிந்து கொண்டிருந்த விறகால் ஒரோ போடாய் கொழுத்த அந்த மார்புகளின் மேல் போட்டால் என்ன என்று மனத்தின் பூதம் ஆர்ப்பரித்தது. கிளம்பலாமா பாட்டி?
சரோஜினி மெல்ல சுயநினைவுக்கு வந்தாள். ஏன் பாட்டி முகமெல்லாம் சிவந்திருக்கு, உடம்பு சரியில்லையா என்றாள் அருணா. சரியாக தான் இருக்கேன் வா என்று சரோஜினி புன்னகையுடன் எழுந்தாள். அத்தியாயம் 8. அருணா சீராக வண்டியை ஓட்டி கொண்டிருந்தாள். சரோஜினி சாலையை பார்த்தபடி தனக்குள் மூழ்கிய யோசனையுடன் அமர்ந்திருந்தாள். என்ன பாட்டி பலத்த யோசனை என்றாள் அருணா மெல்லிய புன்னகையுடன். ஆ, எனக்கென்ன யோசனை இனிமே என்றாள் சரோஜினி சாதாரணமாக. ஏன் இருக்கக்கூடாதா? வேற என்னதான் வேலை உங்களுக்கு? அது சரிதான் என்று சரோஜினி சிரித்தாள். என்னுடைய நினைப்புக்கெல்லாம் யோசனைன்னு பேர் இல்லை. ஏதாவது பிரயோஜனமாக செய்ய முடிவெடுத்தவங்களுக்கு தான் யோசனைகள் வேணும். என்னுடைய நினைப்பெல்லாம் வெறும் கனா மாதிரி, அர்த்தமும் இல்லை பிரயோஜனமும் இல்லை. அருணா சிரித்தாள். அந்த அர்த்தமில்லாத பிரயோஜனமில்லாத நினைப்பு தான் என்னன்னு சொல்லுங்களேன். சரோஜினி அதரங்கள் புன்னகைத்தபடி தான் இருந்தன. ஆனால் கண்கள் துளைவின் தீவிரத்துடன் துழாவின. சொல்லும்படியான நினைப்பில்லை. அதெல்லாம் ஏதோ சிதறல்கள் மாதிரி, சினிமா சீன் மாதிரி திடீர்னு துண்டு துண்டாக ஞாபகம் வரும். சற்று நேரம் அருணா பேசாமல் வண்டியை ஓட்டினாள். அந்த மௌனத்தில் ஒரு அனுதாபம் இழையோடுவதாகப்பட்டது சரோஜினிக்கு. யாருக்கு யாரிடம் அனுதாபம் என்று நினைத்து சிரிப்பு வந்தது. பழசையெல்லாம் நினைக்கும் போது உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு பாட்டி? கோபம் வருதா? துக்கம் ஏற்படுறதா? சரோஜினி உதட்டை பிதுக்கினாள். எதுவுமே ஏற்படுறதில்லை. ஏதோ சினிமா படம் பார்க்கிற மூணாம் மனுஷி மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எப்படி பாட்டி பேசாமல் இருந்தீங்க என்றால் அருணா சற்று பொறுத்து. எதுக்கு? தாத்தா செஞ்ச அட்டகாசத்துக்கெல்லாம். அருணா மெல்லிய குரலில் சொன்னால், வேறு வழி கிடையாது கண்ணு. அப்பெல்லாம் பேசினா முதுகிலே விழும், சோறு கிடைக்காது. இல்லைன்னா பிறந்த வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. பிறந்த வீட்டுக்கு திரும்பி அன்னிமார்களுடைய ஏச்சு பேச்சை கேட்டு ஊர் ஜனங்களாலே வாழாவட்டின்னு ஒதுக்கப்பட்டு வாழறதுக்கு அடியோ உதையோ புருஷன் வீட்டிலே இருக்கலாம்னு தோணிடும். என்ன அவமானம் ஏற்பட்டாலும். சரோஜினியின் தொலைவை பார்த்தாள். அழுத்தி தேயி என்ற குரலும், மலட்டு கழுதைக்கு இதைவிட என்ன வேலை என்ற ஜம்புலிங்கத்தின் அலதட்டலும், வெட்கமில்லாமல் உடம்பை காண்பித்து கொண்டு உட்கார்ந்திருந்தவளின் பரிகாச சிரிப்பும், என்ன அவமானம் ஏற்பட்டாலும் என்றால் உடைந்த குரலில். நல்ல வேலை நான் 50 வருஷம் கழிச்சு பிறந்தேன் பாட்டி என்று அருணா சிரித்தாள். சரோஜினி பேசவில்லை. தேட்டர் வந்துவிட்டது. வண்டியை நிறுத்தி பூட்டிவிட்டு அருணா சரோஜினியின் கையை பிடித்து கொண்டு நடந்தாள். சரோஜினி சுவாரஸ்யத்துடன் கூட்டத்தை பார்த்தபடி நடந்தாள். தன்னை போல பாஷையே தெரியாமல் யாராவது படம் பார்க்க வந்திருப்பார்களா என்ற நினைத்து சிரிப்பு வந்தது. பாஷை தெரியாதவங்க கூட வருவாங்களே என்றாள் அருணா. இங்கிலீஷு சினிமானா ஏதோ கிளுகிழுப்பான சீன் இருக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு வருவாங்க.
அவர்கள் சென்று அமர்ந்ததுமே விளக்கலைந்து விளம்பரங்கள் துவங்கிவிட்டன. படம் ஆரம்பித்ததும் அதற்கான விளக்கத்தை அருணா இடையில் சொன்னாள். அது மற்றவர்களுக்கு இடைஞ்சலாக இருப்பதைக் கண்டு நிறுத்தி கொண்டாள். சரோஜினிக்கு விளக்கம் ஏதும் வேண்டியிருக்கவில்லை. பாத்திரங்களின் முகபாவனைகளிலிருந்தே சுமாராக கதையோட்டத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. கல்யாணமான ஒருத்தி புருஷன் பிரியமாக தான் தெரிந்தான். பொழுது போகாததால் வேற ஒருத்தனுடன் உடல் உறவு வைத்து கொள்வது போல் கதை ஓடிற்று. புருஷன் அதை உணர்ந்ததும் பேசாமல் இருப்பது போல் தோன்றிற்று. இடைவேளை என்பது அருணா அவளை பார்த்து சிரித்தாள். இதெல்லாம் வெளிநாட்டிலே தான் நடக்கும். இங்கே புருஷன் என்ன வேணா செய்வான். பொம்பளை வேற ஒரு ஆளோடு சாதாரணமாக பேசினாலும் நடத்தை கெட்டவள்னு சொல்லிடுவாங்க. இந்த படத்திலே புருஷன் பிரியமாக தானே தெரிகிறான். அந்த பொம்பளை ஏன் இன்னொருத்தருக்கோட போறா? அருணா சிரித்தபடியே மெல்லிய குரலில் சொன்னாள். அவன்கிட்டே அவளுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்காது. சரோஜினிக்கு கூட கூச்சத்தில் முகம் சிவந்தது. என்னவெல்லாமோ நினைவுகள் சாளரத்தின் வழியாக எட்டி பார்த்தன. திடீரென்று அருணா விரைத்து கொண்டது போல சரோஜினிக்கு பட்டது. நாற்காலியின் கைப்பிடியை பிடித்த கை இறுகியிருந்தது. அவள் பார்வை சென்ற திசையை சரோஜினி பார்த்தாள். பிரபாகர் ஒரு பெண்ணின் தோளை அணைத்தபடி உட்கார்ந்திருந்தான். இந்த பெண் ஏன் இப்படி பதட்டப்படுறா என்று சரோஜினிக்கு வருத்தம் ஏற்பட்டது. அவனோட சம்பந்தத்தை விட்டு விலகி வந்த பிறகு அவனை கூட கெட்டு போனால் நமக்கு என்னென்ன இருக்க வேண்டியதுதானே. மீண்டும் படம் தொடங்கிய பிறகு அருணாவின் கவனம் படத்தில் பதியவில்லை என்பதை அவள் கவனித்தாள். வேலையிலே சேர்ந்தோ அல்லது வெளிநாடு சென்றோதான் இவள் மனசு நிம்மதி ஏற்படும் என்று சரோஜினி நினைத்து கொண்டாள். படம் எப்படியெல்லாமோ ஓடிக்கொண்டிருந்தது. அந்த பெண் கடைசியில் புருஷனுடனும் இல்லாமல் காதலனுடனும் இல்லாமல் எங்கேயோ தனியாக சென்றாள். படம் முடிந்து பளிச்சென்று அரங்கத்தில் வெளிச்சம் பரவியதும், கூட்டம் போகட்டும், நாம் நிதானமாக போகலாம் பாட்டி என்றாள் அருணா. பிரபாகரனும் அந்த பெண்ணும் வெளியேறிவிட்டார்கள் என்று கவனித்த பிறகே அருணா எழுந்தாள். நளினியோட கூச்சத்துக்கும் இவளுடைய கூச்சத்துக்கும் அதிக வித்தியாசம் இல்லை என்று நினைத்த சரோஜினிக்கு பரிதாபமாக இருந்தது. இவளை விட நானே தேவலை போலிருக்கேன் என்று நினைத்து சிரிப்பு வந்தது. மௌனமாக அவர்கள் நடந்த காருக்கு சென்று அமரும் வரை சரோஜினி பேசவில்லை. சற்று நேரம் வண்டியை செலுத்திய பிறகு திடீரென்று நினைவு வந்தவளை போல் அவள் பக்கம் திரும்பி, படம் பிடிச்சதா பாட்டி என்றாள் அருணா. புரியாததாலே பிடிச்சது. நீ பாதிக்கு மேலே படத்தை பார்க்கலேன்னு நினைக்கிறேன். பார்த்தேன் பாட்டி என்றாள் அருணா பலவீனமான குரலில். சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு சரோஜினி சொன்னால், அவனுடைய உறவு வேண்டாம்னு தான் வந்தாச்சே, இன்னும் ஏன் அவனை பார்த்து பதச்சி போகிற? உங்கள் கண்ணு ரொம்ப சூட்சமும் பாட்டி என்றாள் அருணா மழுப்பலாக சிரித்தபடி. பதட்டமாக தான் போகுது பாட்டி, என்னன்னு தெரியல. அந்த ஆள் என்னை அவமானப்படுத்துனதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அதை ஏற்றுக்க முடியாதுன்னு தானே தனியாக வந்துட்டேன். இனி தலை நிமிர்ந்து நிற்கணும் கருணா, தலை நிமிர்ந்து தான்.
தலை நிமிர்ந்துதான் இருக்கேன் பாட்டி. அதை பற்றி உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். அவனை பார்க்கும்போது பழசை மறக்க முடியலை. ஒரு பெண்ணை ஒருத்தன் இவ்வளோ கேவலப்படுத்துறதுக்கு அவனுக்கு யார் அதிகாரம் கொடுக்கறதுன்னு ஆத்திரம் வருது. அவனுக்குள்ளே இந்த திமிரை ஏற்றுற சமூகத்து மேலே ஆத்திரம் வருது. எல்லா ஆண்களும் அப்படி இல்லை அருணா. உங்கள் அம்மாவை பார், அவளுக்கு உன்னுடைய ஆத்திரமெல்லாம் புரியாது. ஆ, அப்பா வித்தியாசமானவர் தான். ஆச்சரியமாக இருக்கு பாட்டி. தாத்தா உங்களை பயங்கரமாக நடத்தினாருன்னு சொல்கிறாங்க. அப்பா அவங்களை கொல்லாமல் இருக்கிறது அதிசயம்தான். சரோஜினி பதில் சொல்லாமல் வெளியே பார்வையை பதித்தாள். தாத்தா உங்களை நடத்துகிற கேவலத்தை பார்த்து பார்த்து அப்பா அவருக்கு நேர் எதிரடையாக மாறி இருக்கணும் இல்லையா பாட்டி? இருக்கலாம் என்று சரோஜினி புன்னகைத்தாள் மிக லேசாக. தீவிரமான யோசனையுடன் அருணா வண்டியை செலுத்தி கொண்டிருந்தாள். உங்கள் காலத்திலே அப்படி தான் நடந்துக்கணும் என்கிற நினைப்பிலே ஆண்கள் அப்படி நடந்துக்கிட்டாங்க. அதை பெண்களை கூட வாயை மூடிக்கிட்டு ஆதரிச்சாங்க. படிப்பில்லாததாலே படித்து மாறி இருக்கிற இந்த காலத்து பெண்களாலே எப்படி பொறுத்துக்க முடியும்? சரோஜினி அனுதாபத்துடன் அவளுடைய தொடையில் கையை அழுத்தினாள். அப்பா சொல்கிறாங்க அம்மா சொல்கிறாங்கன்னு நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். ஒரு நாள் கூட நேரத்துக்கு வீட்டுக்கு வர்றதில்லை. வந்தால் கண்ட பெண்களை கூட்டிக்கிட்டு வந்து என் எதிரிலேயே சல்லாபிக்கிறது. இவங்க குணம் தெரிஞ்சு இவங்க சிநேகிதங்க என்கிட்ட அனுதாபகமாக பேசினாங்கன்னா என்னையே சந்தேகிக்கிறது. நான் அவங்களோட தகாத உறவு வச்சுருக்கேன்னு சொல்கிறது. எப்படி இருக்குது கதை? எவ்வளோ முறை இதை சொல்லி சொல்லி இவள் புலம்புவாள் என்கிற பச்சதாபத்துடன் சரோஜினி மெல்ல கேட்டாள். இது எனக்கு தெரிஞ்ச கதை, தெரியாததை கேட்குறேன். அந்த சங்கரோட உனக்கு உண்மையிலே நெருக்கம் இருக்கா? இப்போவும் இருக்கா? பிரபாகர் நினைச்ச விதத்திலே இல்லை என்றாள் அருணா லேசான கோபத்துடன். இப்போவும் இல்லை. ஆனால் பாட்டி, பிரபாகர் அந்த மாதிரி சந்தேகப்பட்டு என்னை ஏசுறப்ப அவரை பழி வாங்குற மாதிரி நிஜமாவே நான் அப்படி ஒரு உறவை வச்சுக்கிட்டா என்னன்னு எனக்கு ஆத்திரம் வரும். அங்கேயே தொடர்ந்து இருந்திருந்தேன்னா செஞ்சாலும் செஞ்சிருப்பேன். சரோஜினிக்கு மனசு லேசாக நடுங்கிற்று. மனசாளரங்கள் படபடத்தன. அத்தியாயம் 9. மனதில் பொங்கிய ஆத்திரத்தில் அரிசி பிடித்து கொண்டிருந்த கைகளிலும் விரல் நுனைகளிலும் நடுக்கம் கண்டன. நெஞ்சுக்குள் ஓவென்று ஒரு ஆங்காரம் ஓலமிட்டது. சற்று தள்ளி பல்லாங்குழி ஆடிக்கொண்டிருந்த லக்ஷ்மி இடையிடையே தன்னை பார்ப்பதை உணர்ந்து சரோசி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். லக்ஷ்மிக்கு கல்யாணமாகி பொங்கலுக்கு சீராட பிறந்தகம் வந்திருந்தாள். வீட்டில் அண்ணனும் புதியவளும் செய்யும் அட்டகாசத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாள். வாயை மூடிக்கொண்டு இவளையும் மற்றதுகளையும் கூட பிறந்தவங்களையும் போல பிரியத்தோடு கவனிக்கிறேன். ஒன்றுக்காவது நம்ம மேலே அனுதாபம் இருக்காது. இது என்ன நன்றி கேட்ட கூட்டம்? வாயை மூடிக்கிட்டு இருக்க இருக்க இந்த வாயில்லா பூச்சியை இப்படி தான் நடத்தணும்னு எல்லோருக்கும் நினைப்பு வந்துடுச்சா? பொங்கல் திருநாளுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருந்தது. ஏக வேலை இன்னும் இருந்தது. மரகதத்தையும் அவள் கணவன் பொன்னையனையும் தவிர வீட்டில் இருப்பவர் யாருடைய உதவியும் இல்லை. மாமியாருக்கு கட்டளைகளிடவே நேரம் சரியாக இருந்தது. சரோசிக்கு சமையலறை வேலையும் வெளி வேலையுமாக இடுப்பு முறிந்து போயிற்று. இதற்கிடையில் ரத்தினத்திற்கு சிசுரிசை வேறு. வாய் பிடிப்போ என்னவோ, கண்டந்திப்பிலி ரசம் வச்சு கொடு ரத்தினத்துக்கு என்று மாமியாரின் உபசரிப்பு வேற. தனக்குள் பொங்கிய ஆத்திரத்தை அவள் கண்ணீருடன் விழுங்கிக் கொண்டாள். மாமியாரை பேச்சை தட்டினால் எல்லார் முன்னிலையிலும் அவமானப்படுத்துவது ஒன்றுதான் மிச்சம் என்கிற எரிச்சலில் காரசாரமாக ரசம் செய்து வைத்துவிட்டு அரிசி புடைக்க வந்து அமர்ந்தாள். மேலும் கீழுமாக இறங்கும் அரிசிக்கு நடுவில் அந்த கரிய உருவமும் மதத்த மார்புகளும் பரிகாச கண்களும் ஜம்புலிங்கத்துடன் அதை இணைத்த ஆங்கார கற்பனைகளும் ஏறி இறங்கின. இவ ஒரு புள்ளைய வேறு பெற்று கொடுத்துட்டானா கொம்பே முளைச்சிடும். மரகதத்துக்கு இந்த வீட்டில் கிடைக்கிற மரியாதை கூட எனக்கு பிறகு கிடைக்க போகிறதில்லை. அடி வயிற்றிலிருந்து துக்கம் சுருண்டெழுந்தது. பிள்ளைதாட்சிக்கு எண்ணெய் குளிமுறை பார்க்கிறதும் குழந்தையை கவனிக்கிறதும் என் தலையிலே தான் விழப்போகுது. பயங்கரமாக கற்பனைகள் விரிந்தன. அவள் சுவாரஸ்யமாக அதில் ஆழ்ந்தாள். உனக்கு என்ன நான் மருத்துவச்சியா என்று ரத்தினத்துடன் சண்டை போட்டாள். அந்த மாதிரி ஒரு புருஷனோட நாள் முழுவதும் படுத்துக்கணும்னா நீயும் ஒரு ரோஷம் கெட்டவளாக இருக்கணும் என்று சபித்தாள். தூத்தெறி வெட்கங்கெட்ட ஜென்மங்கள் என்று காரி உமிழ்ந்தாள். பொங்கலுக்கு ஜவுளி எடுக்கிறாங்க, நீங்கள் பார்க்க போகிறதில்லையா? அவள் தூக்கி வாரி போட்டு நிமிர்ந்தாள். எதிரில் லேசான புன்னகையுடன் தினகரன் நின்றிருந்தான். இவன் எங்கிருந்து வந்தான்? அவள் திடுக்கிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தால் முற்றத்தில் அவளைத் தவிர யாரும் இல்லை. ஜவுளி கடையிலிருந்து சரக்கு எடுத்திருக்காங்க, எல்லோரும் பொறுக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க என்று அவனாக விளக்கினான். நீங்கள் போகலையா? அவனது குரல் மிருதுவாக இருந்தது. அவளை வருடுவது போல மேனியெல்லாம் சிலிர்த்து கலவரப்படுத்திற்று. முழங்காலுக்கு ஏறி இருந்த புடவையை சரி செய்தபடி அவள் நடுங்கிய குரலில் சொன்னாள். எனக்கு யாரும் சொல்லவும் இல்லை, வந்து பார்க்கவும் கூப்பிடவும் இல்லை. வினாடி நேர மௌனத்திற்கு பிறகு அவன் மென்மையாக சொன்னான். நான் வந்து சொல்கிறேனேல. 6 மாதங்களுக்கு பிறகு இவன் இன்று திடீரென்று முளைத்து மகா உரிமையுடன் பேசுவது அவளுக்கு கூச்சத்தை அளித்தது. சரேல் என்று நிமிர்ந்து, நீ யார் இந்த வீட்டில் என்கிற பார்வை பார்த்து அவள் தலையை குனிந்து கொண்டாள். ஜம்புலிங்கம் தான் சொல்ல சொன்னான். அவள் திகைப்புடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். இவள் இவன் எதற்கு வந்து வம்பு செய்கிறான்? இவன் சொல்வது நிஜமாக இருக்குமா? எனக்கு வேலை இருக்கென்றால் அவள் தலையை குனிந்தபடி. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ பொறுக்கட்டும். சமையல் கட்டில் இருக்கிறவங்களுக்கு எதுவாக இருந்தால் என்ன? சமையல் கட்டில் இருந்தாலும் அரக்கு நிறம் நல்லா இருக்கும். அவள் கலவரத்துடன் நிமிர்ந்த போது அவன் வெகு வேகமாக திரும்பிக் கொண்டிருந்தான். திடீரென்று துக்கம் கட்டுக்கடங்காமல் போய் கண்ணீராய் பெருகிற்று. எத்தனை கேவலமாக போய்விட்டேன் என்று பிரலாபம் எழுந்தது. எனக்கு இந்த வீட்டிலே ஒரு கௌரவமும் இல்லைங்கிற துணிச்சலிலே தானே இவன் இப்படி பேசுகிறான் என்று உடம்பு கூசிற்று. கூடம் ஏக கலகலப்பாக இருந்தது. அதற்கும் தனக்கும் ஏதும் சம்மந்தமில்லை என்கிற ஏக்கத்துடன் அவள் பரபரவென்று புடைத்து முடித்த அரிசியை சாக்கில் நிரப்பி கட்டி வைத்தாள். முற்றத்தை சுத்தம் செய்துவிட்டு சமையல் கட்டிற்கு விரைந்தாள். தலைத்து கொண்டிருந்த உலை நீரில் அரிசியை களைந்து கொட்டுகையில் பழைய வார்த்தைகள் நினைவில் மோதின. ஜம்புலிங்கம் ஒரு மடையன், தன்கிட்ட இருக்கிற பொக்கிஷத்தை பற்றி தெரிஞ்சிக்காதவன். சுய பச்சதாபத்தில் அவளுக்கு கண்களில் நீர் நிரம்பிற்று. நம் புருஷன் வெளியால் ஒருத்தன் மடையன் என்று சொல்லும் நிலைமை வந்ததே என்று சீற்றம் ஏற்பட்டது. தன்னை விட ரத்தினம் எந்த விதத்தில் வசதி என்று ஆத்திரம் பொங்கிற்று. அவளுடைய மதத்து உடம்பை பார்த்து குழந்தைகள் பெற்றுக் கொடுப்பாள் என்கிற நம்பிக்கையில் அழைத்து வரப்பட்டவள். நம்மால் முடியாத காரியத்தை செய்து முடிக்க வந்தவள். அந்த வகையில் அவள் ஒசித்திதான். இன்னொருத்தன் கண்ணுக்கு நான் எப்படிப்பட்டால் என்ன? அன்றி அண்ணி என்ற லட்சுமியின் குரல் கேட்டு அவள் திரும்பினாள். லட்சுமியின் கையில் இரண்டு பட்டு புடவைகள் இருந்தன. ஒன்று அரக்கு, மற்றொன்று நீலம். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்க சொல்கிறாங்க என்றாள். சரோசிக்கு அதிசயமாக இருந்தது. அவள் இஷ்டத்தை இதுவரை யாரும் கேட்டதில்லை. மனசு சற்றென்று இலகி லேசாயிற்று. அதரங்களில் புன்னகை கூட மலர்ந்தது. ஏதோ நினைவில் கன்னங்களில் செம்மை ஏறிற்று. அரக்கு நல்லா இருக்கு என்றாள். ரத்தனம் அண்ணி நீலம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு அரக்கு இருக்கட்டும் என்றாள் அவள் நறுக்கென்று. உங்கள் இஷ்டம் என்றபடி லட்சுமி நகர்ந்தாள். பண்டிகையின் வரவில் கொல்லையிலிருந்து வாசல் வரை வீடு விழா கோலம் பூண்டிருந்தது. அந்த கோலத்தை சரோசினியின் சொந்த விருப்பு வெறுப்புகளை கூட மறந்து போயின. இந்த இரண்டு பேருமா சேர்ந்து பொங்கல் பொங்கணும் என்று ரத்தினத்தையும் அவளையும் பார்த்து மாமியார் சொல்லியிருந்தாள். போகி என்று வழக்கத்தை விட சீக்கிரம் எழுந்து மரகதத்தை எழுப்பி வெந்நீர் அடுப்பை பற்ற வைக்க சொல்லி விடவெடுக்கும் குளிரில் சரோசி கிணற்று நீரில் குளித்துவிட்டு வந்தாள். பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வெளியில் வரும்போது மாமியார் எதிர்பட்டாள். ரத்தனம் எழுந்திரிச்சு வந்தாளா என்றாள். நான் பார்க்கல என்ற சரோசி தலையமராமல் தன்னிய வேலையை கவனிக்க சென்றாள். எவ்வளோ நேரம் தான் தூங்குவா, நாளும் கிழமையா என்று முணுமுணுத்தபடி மாமியார் உள்பக்கம் சென்றாள். சற்று நேரத்தில் கடுகடுப்போடு திரும்பி வந்தாள். விடிஞ்சதும் விடியாததுமா மூலையிலே உட்கார்ந்திருக்கா, நீ தான் வழக்கம் போல எல்லாம் செய்யணும் என்றாள். சரோசிக்கு ஒரு அர்த்தமற்ற சந்தோஷமும் திருப்தியும் ஏற்பட்டது. சரி என்றாள் பதிவுசாக. புதிய உற்சாகத்துடன் வாசலிருந்து கொல்லை வரை பொடி கோலம் போட்டாள். சிரித்த முகத்துடன் பண்டிகை பணியாரங்களை செய்தாள். மாமியார் கூட இன்று அவளிடம் சௌஜன்யமாக நடந்து கொண்டாள். மறுநாள் பொங்கல் பானை கொல்லை முற்றத்தில் பெரிய அடுப்பின் மேலும் அவளும் ஜம்புலிங்கமும் ஏற்ற கோலாகலமாய் அமர்ந்தது. அன்று சரோசி தன்னை கவனமாக அலங்கரித்து கொண்டிருந்தாள். தலையில் பூச்சிட்டி கண்ணுக்கு மை எழுதி அரக்கு புடவையில் தனி சோபையை ஏற்பட்டிருப்பதாக அவளுக்கே பட்டது. பாதி பூஜையின் போதுதான் தினகரனும் வந்திருப்பதை கவனித்தாள். இடையில் பார்வை சந்தித்த போது அவன் கண்களில் வழக்கமான கேலியா சிநேகிதமா என்ற புரியாத ஒரு பாவம் தெரிந்தது. அடி வயிற்றில் ஒரு கலவரம் ஏற்பட்டது. இன்னும் 2 நாட்களுக்கு தான் உனக்கு பவிசு, அது தெரியாமல் ஆட்டம் போடுகிறாயே என்று சொல்வது போல் இருந்தது. புதிதாக விழிப்பு ஏற்பட்டது போல இருந்தது அவளுக்கு. இன்றைக்கு ரத்தனம் மட்டும் பூஜையில் கலந்து கொள்ளும் நிலையில் இருந்திருந்தால் நம்ம யார் இன்று யார் லட்சியம் செய்திருக்கப் போகிறார்கள் என்று முதல் முறையாகப்பட்டது. சமையல் அறையை விட்டு வெளியே வரக்கூட சந்தர்ப்பம் கிடைத்திருக்காது. சி, நான் ஒரு ரோஷம் கெட்டவை என்று தன்னையே வெறுத்து கொண்டாள். திடீரென்று இந்த கோலாகலமும் காலையிலிருந்து மனதில் பொங்கிய உற்சாகமும் அர்த்தமற்றவை என்று தோன்றிற்று. கூடம் இன்று நிரம்பி வழிந்ததால் அவள் இரவு உக்கிரான அறையை ஒட்டினாற்போல் இருந்த அறையில் படுத்தாள். தூக்கம் வராமல் புரளுகையில் யாரோ உசுப்பினார்கள். அவள் அலறி அடித்து கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள். ஜன்னல் வழியாக வந்த நிலா வெளிச்சத்தில் ஜம்புலிங்கம் வந்திருப்பது தெரிந்தது. வா என்னோடு படுக்க என்றான். குபீரென்று ஒரு அவமானம் ஜுவாலியாக நாபியிலிருந்து எழுந்தது. இது நாள் வரை வெளிப்படாத ஒரு தீரத்துடன் கிட்ட வராதீங்க என்று சீறினாள். வெட்கமா இல்லை உங்களுக்கு 2 நாளுக்காக என்னை தேடிக்கிட்டு வர? சரிதாண்டி, நான் உன் புருஷன் என்கிறது ஞாபகம் இருக்குல்ல? நான் கூப்பிடும்போது நீ வரத்தான் வேணும். மாட்டேன் என்றாள் அவள் அழுத்தமாக. அதுக்கு வேற ஆளை பாருங்க. பிறகு அவள் சரல் என்று அவனை தாண்டி கூடத்திற்கு சென்று குழந்தைகளுக்கு நடுவில் படுத்து கொண்டாள்.